ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு ஒரு சூப்பரான பீஃப் கறி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பீஃபை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். கறியை வெட்டிட்டோம். இது கூட கொஞ்சம் எலும்பு சேர்த்துக்கோம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்க இன்றைக்கி. இப்போ நான் ஒரு இரநூறு எம் மில்லி போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்க இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். அது இந்த எண்ணெயில் முதல்ல லேசாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை இது இருக்கட்டும். இப்போ ஃபைனலாக அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிரியாணி இலையை எடுத்து பிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு ரெண்டு துண்டு சின்ன பட்டை நல்லா பொரிஞ்சிட்டு ஒரு வெங்காயத்தை அப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வர அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வந்துட்டு இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலே நல்லா கறியை வதக்கி விட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுட்டோம். ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா, அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள். இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துட்டு கறி நல்லா வெந்து நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம முதல்ல பொரிச்சு வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருவோம். இப்போ அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டுருவோம். அந்த உருளைக்கிழங்குல எல்லாமே மசாலாலாம் பிடிச்சி இறங்கிட்டு இப்போ நல்லா கொ கொதிச்சுட்டு இப்போ அணைச்சி எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்மளுடைய பீப் கறி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.